ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரிவிஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டெஸ்ட்டில் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு இரண்டு வகுப்புகளில் இருக்கிற பாலிட்டி பாடங்களை நம்ம ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அந்த பாடங்களை முடிச்சிட்டோம். ஸோ அதனால் ரிவிஷன் பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்காகத்தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் 20 கேள்வி இருக்குங்க. இந்த 20 கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் போட்டீங்கன்னு கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையுமே நான் குரூப் 4 லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன். குரூப் 4 எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்து எது சரி எது தவறு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த கேள்விகளை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு டெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பில் சமூக அறிவியல் புத்தகத்தில் மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் மாநில சட்டமன்றம்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு வந்தால் போதும். இன்னும் தகவல் வேணும் அப்படின்னா நான் டெய்லியுமே கம்யூனிட்டி போஸ்ட் போடுவேன், இன்றைக்கும் போடுறேன் பாருங்கள். அந்த பக்கங்களை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு வந்தால் போதும். நமக்குன்னு டெலகிராம் குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கான லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லோரும் தயாராக இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சரை வந்து லைவ் சாட்டில் போடணும். எந்த அளவுக்கு ஆன்சரை வேகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள ஸ்கில் வந்து வளரும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிகேவுக்கு தான் யோசிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் வந்து ரொம்ப சிம்பிளாக கேட்பாங்க. ஆனால் இப்போல்லாம் தமிழை தான் ரொம்ப யோசிக்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா வேகமாக ஆன்சர் பண்ண பழகுங்க. சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? சரி, ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, கமான், டைம் ஆச்சு. ஓகே, ஆன்சரை பார்க்கலாமா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பாருங்கள். கிராம சபை என்பது நிரந்தர அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு. வருடத்தில் 6 முறை கிராம சபை கூட்டம் கூடும். கரெக்டு. 6 முறை என்னென்னங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட முதல் பேரூராட்சி வாலாஜாபேட்டைன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. வாலாஜாபேட்டை என்பது பேரூராட்சி கிடையாது. தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட முதல் நகராட்சி தான் வாலாஜாபேட்டை. அதனால் இந்த பாயிண்ட் தவறு. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். இந்தியாவில் பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பை அறிமுகப்படுத்திய முதல் மாநிலம் ஆந்திரான்னு கொடுத்துருக்காங்க. தவறு. நம்முடைய தமிழ்நாடு தான். அதனால் இங்கே சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 2 பாயிண்டுகள், முதல்ல இருக்கிற 2 பாயிண்டுகள் தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். செம்மொழிகளை பொறுத்துக. செம்மொழிகளை பற்றி நம்ம அன்னைக்கு தான் சொன்னோம். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 11 செம்மொழிகள் இருக்குது. அது என்னென்னங்கிறத நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் மறந்து போயிடும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சமஸ்கிருதத்தை 2005 அறிவித்தாங்க. தமிழை 2004 அறிவித்தாங்க.
மலையாளத்தை 2013 அறிவித்தாங்க. ஒடியாவை 2016 அறிவித்தாங்க. அடுத்து வினா பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. எது சரியான கூற்றுன்னு கண்டுபிடிக்கணும். 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வேகமாக கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 1929 லாகூர் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்ற முழக்கம் எழுப்பப்பட்டது. இந்த பாயிண்ட்டு கரெக்டு. அரசியல் நிர்ணய மன்றத்தில் மொத்தம் 389 உறுப்பினர்கள் இருந்தார்கள். இதுவும் கரெக்டு. அரசியல் நிர்ணய மன்றத்தில் 13 பெண் உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? 15 பேர் இருந்திருப்பாங்க. அரசியல் நிர்ணய சபையின் ஆலோசகராக MN Rai இருந்தாருன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. யார் இருந்தாங்க? PN Rao அப்படிங்கிறவர் இருந்திருப்பார். MN Raya PN ராவா மறந்து போயிடும், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? சரியான கூற்றை தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ முதல் 2 பாயிண்ட்டுகள் தான் சரி. அடுத்த வினா பாருங்கள், ரொம்ப எளிமையான வினா. தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் NCDRC உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1988 உருவாக்குனாங்க. 1988. அடுத்த வினா பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்த்த உடனே ஆன்சரை சொல்லிடணும். சரி, ஓகே, விடையை பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஒரு கட்சியை அங்கீகரிக்க 5 ஆண்டுகள் அரசியல் செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இந்த பாயிண்ட்டு கரெக்டு. 5 வருஷம் அரசியலில் இருந்திருக்கணும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ஒரு கட்சியை அங்கீகரிக்க அதன் வேட்பாளர் இறுதியாக நடைபெற்ற பொதுத் தேர்தலில் 5% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். இந்த பாயிண்ட் தவறு. ஏன் தவறு? 6% வாக்குகளை வாங்கியிருக்கணும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க குறைந்தபட்சம் 100 உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். கரெக்டு. அந்த 100 பேர்ட்டையுமே வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். 1968 தேசிய சின்னங்கள் ஆணை கொண்டு வரப்பட்டது. இதுவும் கரெக்டு. அப்போ தவறானது அப்படின்னா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுல இரண்டாவது பாயிண்ட் மட்டும்தான் தவறு. அடுத்த வினா பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. இங்கேயும் 4 பாயிண்ட் கொடுத்திருக்கிறார்கள். எது சரி என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஐநா சபை நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்களை 2015 வெளியிட்டிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. 2017 தான் வெளியிட்டிருப்பாங்க.
தவறு, 2017 தான் வெளியிட்டிருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்டே தவறு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். ஐநாவுடைய நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்கள் 17 ஆகும்னு கொடுத்துருக்காங்க. 17 என்பது சரி. 17 2017 விட்டுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்கள். ஐநாவுடைய நிலையான மேம்பாட்டிற்கான குறிக்கோள்களில் பாலின சமத்துவம் ஆறாவதாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு, பாலின சமத்துவம் ஐந்தாவதாக இருக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பாகுபாட்டை தடை செய்யும் சட்டப்பிரிவு 15 ஆகும். இதற்கான விடை பிரிவு 15 பாகுபாட்டை தடை செய்கிறது. கரெக்டு. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே நெடில் ஆ அப்படிங்கிறதும் இ அப்படிங்கிறது தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். பொறுத்துக. தேசிய சின்னங்களை கரெக்டாக பொருத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போட நண்பர்கள் லைக் போடுங்க. வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணவே மாட்டேன்றீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து பண்ணிவிடுங்கள். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? யானை என்பது தேசிய பாரம்பரிய விலங்கு. எப்போ அறிவித்தாங்க? 2010 அறிவித்தாங்க. மயில் வந்து தேசிய பறவை. எப்போ அறிவித்தாங்க? 1963 அறிவித்தாங்க. லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிறது பாக்டீரியா, இது தேசிய நுண்ணுயிரியா 2012 அறிவித்தாங்க. புலி வந்து தேசிய விலங்கு 1973 அறிவிச்சிருப்பாங்க. இங்கே சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி ஆராய்க. இங்கேயும் 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் சரி எதெல்லாம் தவறுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 1949 நவம்பர் 26 அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு. நவம்பர் 26 தான் சட்ட தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். சட்டம் தயாராக 2 வருடம் 11 மாதம் 17 நாட்கள் எடுத்துக்கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. ஏன்னா 2 வருடம் 11 மாதம் 18 நாட்களாயிருக்கும். 17 நாள் கிடையாது, 18 நாட்கள். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். சட்டத்தை உருவாக்க 64 லட்சம் ரூபாய் செலவானதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு, 64 லட்சம் ஆயிருக்கும். 60 நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்த பாயிண்ட்டு, 30/10/2021 வரை அரசியலமைப்பு சட்டம் 100 முறை திருத்தப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு, 105 முறை திருத்தியிருப்பாங்க. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எது சரின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சரி, மூன்றாவது பாயிண்ட்டு சரி. அடுத்த வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை கண்டறிக. எது சரியோ அதை கேட்டிருக்காங்க. 4 பாயிண்ட் இங்கேயும் இருக்குது. TNPSCயில் இப்படி தான் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை குழப்புற மாதிரி கேட்பாங்க. சரி குமார், நீ கொடுக்குற வீடியோலாம் சிங்கிள் சிங்கிள் கொஸ்டினாக தான் இருக்கே, அப்போ அதே மாதிரி கேட்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, நாம் கொடுக்குற சிங்கிள் கொஷின்ஸ் எடுத்து அதை வந்து 4 ஆப்ஷனை வச்சு ஒரு கொஷினாக மாற்றிடுவாங்க. சரிங்களா? 4 சிங்கிள் கொஷின் சேர்ந்து தான் ஒரு கொஷின், அந்த மாதிரி மாற்றிடுவாங்க. படிக்கும் பொழுது சிங்கிள் சிங்கிள் கொஷினாக படித்தா மனசில் நல்லா பதியும். அதுக்காக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா?
சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். இந்திய தேசிய கொடியை பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் வடிவமைத்தார்னு கொடுத்துருக்காங்க. தவறு. யார் வடிவமைச்சிருப்பாங்க? பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறது தான் வடிவமைச்சிருப்பார். ஸோ இங்கே மாறி வந்திருக்கிறது பாருங்கள். அடுத்து பாருங்கள், அப்போ இந்த பாயிண்ட் தவறு. அடுத்து பாருங்கள், விடுதலை இந்தியாவுடைய முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில் நெய்யப்பட்டது. குடியாத்தம் என்பது எந்த மாவட்டத்தில் இருக்குதுங்க? குடியாத்தம் எந்த மாவட்டத்தில் இருக்குது? கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்தியா எனது தாய்நாடு என்று தேசிய உறுதிமொழியை பிங்காலி வெங்கையா எழுதினார்னு கொடுத்துருக்காங்க. தவறு. தேசிய உறுதிமொழியைத்தான் பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ இங்கே இரண்டுமே மாறி மாறி வந்திருக்கு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தேசிய நாட்காட்டி 1957 மார்ச் 22 ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு கரெக்டு தான், அப்போ தான் ஏற்றுக்கொண்டார்கள். அப்போ இங்கே சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரியான கூற்று என்பது இரண்டாவது பாயிண்ட்டு, நான்காவது பாயிண்ட்டு இரண்டுமே சரிதான். அடுத்த வினா பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் 4 பாயிண்ட் இருக்குது. எது தவறு என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, விடையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், எதிர்க்கட்சி தலைவருக்கு கேபினெட் அமைச்சர் தகுதி வழங்கப்படும். வழங்கப்படுமான்னு கேட்டால் வழங்கப்படுவாங்க கண்டிப்பாக. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தேசிய கட்சி குறைந்தபட்சம் 3 மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. தவறு. 4 மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வ சுதந்திரமான அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட்டு சரிதான். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ஒரு அரசியல் கட்சி 3 அங்கங்களை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு. தலைவர் இருப்பார், அடுத்து உறுப்பினர்கள் இருப்பாங்க, அடுத்து தொண்டர்கள் இருப்பாங்க. ஓகே, அப்போ இங்கே தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ நெடில் ஆ என்பது தான் தவறு. அடுத்த வினா பாருங்கள், அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்பொழுது இருந்தவற்றுள் சரியான கூற்றை கண்டறிக. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது இல்லைங்களா? அப்போ என்னென்ன இருந்தது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தவறாகி இருக்கிறது, அது என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், 385 உறுப்புகள் இருந்தனன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. 395 உறுப்புகள் இருந்திருக்கும். அடுத்து பாருங்கள், 12 அட்டவணைகள் இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தவறு. எத்தனை அட்டவணை இருந்திருக்குங்க? 8 அட்டவணை தான் இருந்திருக்கும். 6 அடிப்படை உரிமை இருந்ததுன்னு கொடுத்துருந்துருக்காங்க. தவறு. இப்போ தான் 6 இருக்குது, 7 அடிப்படை உரிமை இருந்திருக்கும். சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. அடுத்து பாருங்கள், 222 பகுதிகள் இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. 22 பகுதிகள் இருந்திருக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சரியானது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அடுத்த வினா பாருங்கள், தவறான கூற்றை கண்டறிக. கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும்.
ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஒருவர் ஆளுநராக 35 வயது நிறைவடைந்து இருக்க வேண்டும். இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு. ஆளுநருக்கு 35 வயசு ஆயிருக்கணும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். கரெக்டு. ஒருவர் சட்ட மேலவை உறுப்பினராக 25 வயது நிறைவடைந்திருக்க வேண்டும். தவறு. ஒருவர் சட்ட மேலவைக்கு போகிறாருன்னா அவருக்கு 30 வயது ஆகியிருக்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது 62 ஆகும். கரெக்டு. ஸோ இங்கே தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூன்றாவது பாயிண்ட் தான் தவறு. இந்த கேள்வி ஓரளவுக்கு சிம்பிளாக தான் இருக்குது. அடுத்த வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? 4 ஆப்ஷனில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிங்களா? விடையை பார்க்கலாமா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 1688 சென்னை நகராட்சியாக உருவாக்கப்பட்டது. இந்த பாயிண்ட்டு கரெக்டு தான். அதாவது மாநகராட்சின்னு புக்கில் போட்டிருப்பாங்க, ஆனால் ஆக்சுவலாக அது நகராட்சியாக தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ஊராட்சி ஒன்றியத்துடைய நிர்வாக அதிகாரி செயல் அலுவலர்னு கொடுத்துருக்காங்க. தவறு. ஊராட்சி ஒன்றியத்துடைய நிர்வாக அதிகாரி வட்டார வளர்ச்சி அலுவலர், பிடிஓ அப்படின்னு சொல்லுவோம். இவங்க தான் இதுக்கு வருவாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பேரூராட்சியுடைய நிர்வாக அலுவலர் வட்டார வளர்ச்சி அலுவலர் கொடுத்துருக்காங்க. தவறு. இங்கே தான் செயல் அலுவலர் EO அப்படிங்கிறவங்க வருவாங்க. ஸோ இரண்டுமே மாறி வந்திருக்கு. அடுத்து நான்காவது பாயிண்ட் பாருங்கள். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 கொண்டு வரப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு. அப்போ சரியானது தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் கடைசி பாயிண்ட்டும் தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்டில் எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டை பற்றி நான் முன்னாடி சொல்லிட்டேன். 8ஆம் வகுப்பில் மாநில அரசுன்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் மாநில சட்ட மன்றம்னு இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு வாங்க போதும். டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, விடையை பார்க்கலாமா? 2007 செப்டம்பர் 15ஆம் தேதி உலக மக்களாட்சி தினமாக ஐநா சபை அறிவித்தது. கரெக்டு. 2007 அறிவிச்சிருக்காங்க. செப்டம்பர் 15 என்பது உலக மக்களாட்சி தினம். 1893 உலகத்திலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு சுவிட்சர்லாந்துன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. அதாவது சுவிட்சர்லாந்து கிடையாது, முத முதல்ல கொடுத்தவங்க நியூசிலாந்து. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒரே பேர் மாதிரி இருக்குது. சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது. அப்புறம் நமக்கு குழப்பம்தான் வரும். ஸோ பார்த்துக்கோங்க, நியூசிலாந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். 1918 ஐக்கிய பேரரசு UK பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கியது. இது கரெக்டு. 1920 அமெரிக்கா பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கியது. இதுவும் கரெக்டு. அப்போ இங்கே தவறானதான் கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டாவது பாயிண்ட் தான் தவறு. அடுத்த வினா பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. இங்கேயும் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. எது தவறு என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஏப்ரல் 24 தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படுகிறது. கரெக்டு. தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. 2011 உள்ளாட்சி தேர்தலில் பெண்கள் 38% இடங்களில் வெற்றி பெற்றனர். இந்த பாயிண்ட்டும் கரெக்டு தான். 2011 உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. எப்போ கொடுத்தாங்க? 2016 தான் கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் தற்பொழுது 25 மாநகராட்சிகள் உள்ளன. இந்த பாயிண்ட் கரெக்டு. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ இ என்பது தான் தவறு. அடுத்த வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை கண்டறிக. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது சரி என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 1896 இந்திய தேசிய காங்கிரசுடைய மாநாட்டின் போது வந்தே மாதரம் என்ற பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்த பாயிண்ட்டு கரெக்டு தான். அடுத்த பாயிண்ட் பாருங்கள். தேசிய கீதத்தை 52 வினாடிக்குள் பாட வேண்டும். இதுவும் கரெக்டு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். 1911 டிசம்பர் 27 கொல்கத்தாவில் நடந்த மாநாட்டின் பொழுது முதலில் தேசிய பாடல் பாடப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட்டு தவறு. தேசிய கீதம், தேசிய கீதத்தை தான் பாடியிருப்பாங்க, பாடல்னு வந்துடக்கூடாது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். 1950 ஜனவரி 26 தேசிய பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு, டேட்டு தப்பாக இருக்குது. 24ஆம் தேதி ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் இரண்டாவது பாயிண்ட்டும் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. இங்கேயும் 4 பாயிண்ட் இருக்கிறது. எது சரி என்று கண்டுபிடிக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், 6ஆம் வகுப்புக்கும் 7ஆம் வகுப்புக்கும் லைன் பை லைன் கொஷின் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கையும் ப்ளேலிஸ்ட்டையும் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். அதன் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாமே நம்ம லைன் பை லைன் கொஷின் எடுத்திருக்கோம். நீங்கள் புக்கில் படிக்கிறத விட நீங்கள் டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மனசில் பதியும். அதுவும் தப்பான ஒரு ஆன்சரை சொல்லி அப்புறம் Kumar ப்ரோ வந்து அதை கரெக்டாக சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்கவே மறக்காது. ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். சோலியா என்ற நடனம் உத்தரப்பிரதேசத்தில் ஆடப்படுகிறது. இது தவறு. சோலியா என்பது உத்தரகண்டுன்னு வந்திருக்கணும், உத்தரகண்டு, உத்தரப்பிரதேசம் கிடையாது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். ராசலீலா என்ற நடனம் உத்தரகாண்டில் ஆடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. தவறு. ராசலீலா என்பது தான் உத்தரப்பிரதேசம். ஸோ ரெண்டுமே மாறி மாறி வந்திருக்கு. நல்லா பார்த்துக்கோங்க. சோலியா என்பது உத்தரகண்டு, ராசலீலா என்பது உத்தரப்பிரதேசம். அடுத்த பாயிண்டை பாருங்கள். கூமர் கல்பெலியா என்ற நடனம் ராஜஸ்தானத்தில் ஆடப்படுகிறது. கரெக்டு. சத்திரியா என்ற நடனம் அசாமில் ஆடப்படுகிறது. கரெக்டு. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இரண்டும் தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக.
4 பாயிண்ட் இங்கேயும் இருக்குது. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆண் பெண் கல்வி அறிவு இடைவெளி விகிதம் 18.86% கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டா முக்கியம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தப்பு. 16.68% தான் இடைவெளி இருக்குது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். 1936இல் அகில இந்திய வானொலி ஆரம்பிக்கப்பட்டது. கரெக்டு. 1952இல் ஆகாசவாணி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. தவறு. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. 36இல் ஆரம்பித்தாங்க. சரியாக 20 வருஷம் கழிச்சு 1956இல் தான் ஆகாசவாணின்னு பேர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். பெண்களுக்கான முதல் பள்ளி 1848இல் தொடங்கப்பட்டது. இந்த பாயிண்ட் கரெக்டு. அப்போ சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாயிண்ட்டும் நான்காவது பாயிண்ட்டும் மட்டும்தான் சரி. அடுத்த வினா பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். 2009இல் சட்ட அளவீட்டு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த பாயிண்ட்டு கரெக்டு, அப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. 1955இல் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதுவும் முக்கியம், கரெக்டு தான். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1988இல் அக்டோபரில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. இந்த பாயிண்ட்டு தவறு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 அக்டோபரில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. 8 அடிப்படையான நுகர்வோர் உரிமைகள் உள்ளன. இது கரெக்டு. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? தவறான பாயிண்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூன்றாவது பாயிண்ட் மட்டும் தான் தவறு. அடுத்த வினா பாருங்கள். கடைசி வினா, 20வது வினா. சரியான கூற்றை கண்டறிக. 4 பாயிண்ட் இருக்குது. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போட நண்பர்கள் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேன்றீங்களே, என்ன விசேஷம்? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குமார் ப்ரோன்னு ஒருத்தர் வீடியோ போட்டுருக்காரு, வீடியோ நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்குன்னு நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லணும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்வேர்டு பண்ணணும், பண்ணுங்க. சரி, ஓகே, வீடியோ பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் நேரு. கரெக்டு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தொடரை குறிப்பிட்டவர் அன்னி பெசன்ட் அம்மையார்னு கொடுத்துருக்காங்க. தவறு. இதை சொன்னவரும் ஜவஹர்லால் நேரு தான். மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். இந்தியாவை இனங்களின் இடம் கிடையாது, இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் ஏவி ஸ்மித்து. இந்த பாயிண்ட் சரியான்னு கேட்டால் இந்த பாயிண்ட்டு தவறு. அதாவது ஏவி ஸ்மித் கிடையாது, நல்லா பார்த்துக்கோங்க, VA Smith அப்படின்னு வந்திருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா Vincent Arthur Smith. So VA Smith அப்படின்னு தான் வரணும். ஸ்பெல்லிங்கெல்லாம் மாறி மாறி வருது, பார்த்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் பேசப்படும் முக்கிய மொழிகள் 122 உள்ளன. இந்த பாயிண்ட் கரெக்டு. அப்போ சரியான பாயிண்ட் தான் கேட்டிருக்காங்க. முதல் பாயிண்ட்டும் நான்காவது பாயிண்ட்டும் தான் சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட்டில் இந்த 20 கேள்வியில் எத்தனை கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் போட்டீங்க கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு வந்துடுங்க. நாளைக்கு டெஸ்ட்டு இரவு 9 மணிக்கு யூடியூப்பில் நடக்கும். படிச்சுட்டு வந்துடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம திரும்ப சந்திப்போம். Thank you.